வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ஜானு வந்து தமிழுக்கிட்ட அதிரடியாக சொல்கிறாங்க, தமிழ் உனக்கு இருக்கிறது ரெண்டு சாய்ஸ். ஒன்று வந்து நீ அதிரடியாக சிபி இவங்க எல்லாம் சொல்லதை எதிர்த்து கள இறங்குது, என்ன ஒன்று அவங்க சொல்லதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே கம்முனி அவங்களுக்கு அடிபணிஞ்சு போகிறது. இதில் எது உன்னோட முடிவுன்னு நீ முடிவெடுத்துக்க, அதில் தலையிட மாட்டேனா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு நம்ம தமிழ் அதிரடியாக நம்ம ஜானுவோட கையை பிடிச்சி, உங்கள் முடிவு தான் என் முடிவு, உங்கள் கூட நான் தைரியமாக வந்து இவங்களெல்லாம் எதிர்த்து களை இறங்க போகிறேன் ஜானு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஜனகமாக்க வந்து கையை பிடிக்கிறாங்க நம்ம ஜானு. அது அதோட பார்த்தோன்னா நம்ம தமிழோட கையை பிடிச்சிட்டு வா கம்பெனிக்கு போகலாம் அப்படின்னு வந்து அங்கே உள்ள பொறுப்பு எல்லாத்தையும் நம்ம தமிழ்கிட்ட கொடுத்து, இந்த பாரு இதை படித்து பார்த்து இல்லை சைன் பண்ணிடு தமிழ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சிபி கோபத்தோட வராங்க. என்ன இப்போ கம்பெனிலையும் அவ்வளோ பொறுப்பையும் இந்த ஜானு இந்த தமிழுக்கு எழுதி வைக்க போல அப்படின்னு வந்து அந்த பேப்பரை வாங்கி கிழிச்செறிய போகிறாங்க. அப்போதான் நம்ம ஜானு வந்து அதிரடியாக சொல்கிறாங்க, இந்த பாரு நம்ம தமிழ் வந்து இந்த கம்பெனியோட எனக்கு அடுத்த பொறுப்பு அவளுக்கு தான், நீ அவளுக்கிட்ட கேட்டு தான் முடிவெடுக்கணும், அவளுக்கு இஷ்டப்படி இல்லாமல் இப்படி வந்து பேப்பரை எடுத்து கிழிக்கிறது வாங்குறது எல்லாம் செய்யக்கூடாது, இது என்ன விஷயத்துக்காக முடிவு பண்ணதுன்னு எங்களுக்கு தான் தெரியும், நீ வந்து தமிழை அடக்கி ஆளதுக்கு வந்து முடியாது த சிபி, அப்படி அதை புரிஞ்சிக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தமிழுக்கு ஆதரவாக சிபியை வந்து எதிர்க்கிறாங்க நம்ம ஜனகமா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம ஜனகமா வந்து கவலையாக இருக்க நம்ம தமிழ்கிட்ட போகிறாங்க. என்ன என்ன யோசிச்சுட்டு இருக்க தமிழ், ஏதோ பலமாக யோசிச்சுட்டு இருந்த மாதிரி இருக்கு. ஆமா ஜானு, நான் வந்து எதை தான் யோசி யோசிக்கணும் எனக்கு ஒன்றுமே புரியலை, இப்போ என்னோட வாழ்க்கை இப்படி ஆயிட்டே அப்படின்னு வந்து நினைக்கிறா. இந்த சைடு பார்த்தோன்னா சமீதாவை கூட்டிக்கிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து சிபி வந்து இருக்காங்க. இதெல்லாம் நினச்சி பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது ஜானு அப்படின்னு வந்து சொல்ல நேரம், கவலைப்படாத தமிழ், உனக்கிட்ட உன் முன்னுக்கு இருக்கிறது ரெண்டு வழி. ஒன்று வந்து இந்த சிபி எல்லாம் சொல்லதை கேட்டு அடங்கி அவங்களுக்கு கம் பண்ணிக்கிட்டு பயந்து போய் இருக்குது. என்ன ஒன்று அவங்க சொல்லதெல்லாம் எதிர்த்துக்கிட்டு நீ வந்து உன் ரூட்டில் தைரியமாட்டு களை இறங்குறது, அவங்க உன்னை அடக்கி ஆண்டாலும் அதை வந்து நீ தகர்த்து எறிந்து வந்து வெளியே வரணும். அந்த பாதை ஒன்று. இப்போ எது நீ வந்து சரின்னு தேர்ந்தெடுக்கிறியோ அது உன் கையில தான் இருக்கு, அதில் நான் தலையிட மாட்டேன் தமிழ் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஜனகம்மா என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க, நீங்கள் தான் என்னை வந்து கல்யாணம் வந்து சிவியை வந்து க க கட்டாயப்படுத்தி கல்யாணமும் பண்ணி வச்சுக்கிட்டு கடைசியில் இப்படி ஒரு பதிலை உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு வந்து நம்ம தமிழ் சொல்ல நேரம், நீ தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. அதே நேரத்தில் நம்ம தமிழ் வந்து ஜனகம்மா கையை பிடிச்சி, உங்கள் முடிவு தான் என்னோட முடிவு, நீங்கள் சொல்லபடி நான் வருவேன், நான் இப்போ வந்து கம்பெனிக்கு நான் வாரேன், நான் துணிஞ்சு அதெல்லாம் எதிர்க்க தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு வந்து எது வந்தாலும் நானும் வந்து விடுறதா இல்லைம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்ன நேரம், இதுதான் என்னோட தமிழ், வா போகலாம் கம்பெனிக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தமிழை கூட்டிட்டு கம்பெனிக்கு போறாங்க ஜானு. அங்க போனதோட எல்லா பாண்டு பத்திரத்தையும் எடுத்து அதில் எல்லா பொறுப்பையும் நம்ம தமிழுக்கு தான், எனக்கு பிறகு அப்படின்னு உள்ள அதிகாரத்தில் சைன் பண்ணு அப்படின்னு வந்து நம்ம தமிழ்கிட்ட நோ நீட்டுறாங்க. எல்லாம் ஒரு வாட்டி நீ படித்து பார்த்து செக் பண்ணி பண்ணா போதும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம தமிழ் எல்லாம் கரெக்டாக இருக்குமா, நான் சைன் பண்ணுறேன் அப்படின்னு வந்து பண்ண நேரம் மூக்கடி வேர்த்தது கணங்க நம்ம சிபி ஓடி வராங்க. என்ன இந்த ஜானுக்கு என்ன ஆச்சு, ஒட்டு மொத்தத்தையும் இந்த தமிழ்கிட்ட கொடுத்துக்கிட்டு நான் எங்கே போகிறது, இது தமிழ் எங்கேயோ இருந்து வர்த்த ஒருத்திக்காண்டி சொந்த பேரனையே வந்து ஒதுக்கி வைக்கிறா ஜானு. அவ மனசுல இவ்வளவு தூரம் வந்து இந்த தமிழ் எப்படிதான் இடம் பிடிச்சா ஜானு மனசுல அப்படின்னு வந்து கோபத்தோட அந்த பேப்பரை வாங்கி, இந்த பாரு இதெல்லாம் உனக்கு கிடையாது, எனக்கு கிடைக்க வேண்டிய இதை தான் நீ வந்து அனுபவிச்சுட்டு இருக்க, ஒழுங்கா போயிரு, எனக்கு கோபம் வருது அப்படின்னு வந்து நம்ம தமிழை வந்து மிரட்டுறாங்க. என்ன சிவி நீ வந்து மிரட்டலுக்கெல்லாம் உன்னோட மிரட்டலுக்கு தமிழ் பயந்து இங்கிருந்து போயிருவான்னு பாக்குறியா? இல்ல, தமிழ் வந்து ஏற்கனவே வந்து அவ பாதையை தேர்ந்தெடுத்துட்டா, உன்னை எல்லாம் நீ அடக்குனா கூட அவ அடங்க மாட்டா, அதை புரிஞ்சிக்க. ஆம்பளையில பொம்பளையில அடக்கிடலாம் அப்படின்னு இருக்குது அந்த காலம், இப்போ வந்து யாரையுமே அடக்க முடியாது, புரிஞ்சுதா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. இந்த பாரு நான் வந்து சைன் பண்ண தமிழ்கிட்ட கொடுத்தேன், அந்த பேப்பரை ஒழுங்கா அவளுக்கிட்ட கொடு, அவ சைன் பண்ணட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நம்ம தமிழுக்கு ஆதரவா ஜனகம்மா வந்து கி கிளம்புறாங்க. இதை பார்த்துக்கிட்டு கொந்தளிக்கிறாங்க நம்ம சிவி. எல்லாத்தையும் நான் முடிச்சு காட்டுறேன், ஜானு கையாலே ஒன்று கழுத்தை குத்தி இந்த வீட்டுல இருந்து வெளியே தள்ள வைப்பேண்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம தமிழோட அம்மா வந்து எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு, என்னோட அண்ணன் பையனே வந்து என்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான், ஆனால் இந்த உண்மையெல்லாம் அம்மாவுக்கு தெரிஞ்சா கண்டிப்பாக அம்மா வந்து மனசுல இந்த குடும்பத்தால தான் அண்ணன் இப்படி இருக்காவ அப்படின்னு வந்து எண்ணம் இருக்கு, அந்த எண்ணத்தால கண்டிப்பா என் மகளை வாழ்க்கையை வந்து அழிக்க கூட அம்மா தயங்க மாட்டாவ, சிபிக்கிட்ட இருந்து என் மகளையும் பிரிச்சிருவாங்க உண்மை தெரிஞ்சுனா, இனி என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து முத்தமாட்ட சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கண்டிப்பா வந்து உங்க அம்மா உன்னையும் புரிஞ்சுக்கிடுவாங்க, உன் கணவரையும் புரிஞ்சுக்கிட்டாங்க, கண்டிப்பா வந்து புரிவாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல முத்தமா நீ கவலைப்படாத, இவ்வளவு தூரம் வந்து உன் அண்ணன் பையனையே வந்து உன் தமிழுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சுல, இனி வந்து கண்டிப்பா வந்து எல்லாமே மாறும், நீ இன்னும் புரிஞ்சுக்கிடுவ, உன்னையும் உங்க அம்மா ஏத்துக்கிடுவாங்க, நம்ம ஜனகம்மா குணம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து முத்தம்மா அந்த இடத்துல வந்து ஜெயாவை வந்து சமாதானப்படுத்திக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம அடுத்த கட்டமா இந்த குடும்பத்தை என்ன பண்ணி அழிக்கலாம் அப்படின்னு வந்து என் பொண்ணுக்காக இந்த வீடு வந்து இப்போ கிடைக்கல, என் பொண்ணு இந்த வீட்டோட மருமகளா ஆகலை, அப்போ வந்து அடுத்ததா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து நம்ம வெண்பாவோட அப்பா கணேசன் வந்து யோசித்துக்கிட்டே இருக்கிறாருங்க.
வணக்கம்.